WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
செய்தியாளர்களே, ஊடக நண்பர்களே, ஜனவரி 1ஆம் தேதியன்று உங்களை சந்திப்பதிலும் உரையாடுவதிலும் அதற்கு பிறகு உங்களோடு சேர்ந்து அருமையான அசைவ சைவ விருந்தை பகிர்வதிலும் வருஷத்துக்கு ஒரு நாள் நான் மகிழ்ச்சியாக பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. 150 பேர் எப்படியா வருவாங்க, விடுமுறை நாள் வருவாங்க அதுவும். ஆனால் இத்தனை ஆண்டுகளாக 150 பேர் வர்றாங்க. வந்து செய்தி மறுநாள் பெருசாக பத்திரிகைகள் வராது, அவங்க எழுதி கொடுத்தாலும் போடணும் இல்லை. அதுபோல் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கு நான் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தேர்தலில் எந்த தொகுதியிலே போட்டியிடும் என்று கேள்விகள் வந்த வண்ணம் இருந்தன. ஆருடங்கள் திருச்சிதான் என்று கணிக்கப்பட்டு வந்தன. திராவிட முன்னேற்றக் கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் இணைந்து ஒப்பந்தம் போட்டபோது ஒரு தொகுதி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது என்று முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்திட்ட அதே ஒப்பந்தத்தில் நானும் கையெழுத்திட்டிருக்கிறேன். எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி ஒரு தொகுதி என்று, எந்த தொகுதி என்று அதில் சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு திரும்ப அவர்கள் காங்கிரஸோடு எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதுனால எங்களை அழைச்சி அறிவாலயத்துக்கு அழைச்சி அந்த ஒரு தொகுதி திருச்சிராப்பள்ளி என்று முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அதில் நானும் கையெழுத்திட்டிருக்கிறேன். இங்கே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மன்ற குழு கூட்டம் இன்று 18/3/24 மாலை 3 மணி அளவில் அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் தலைமையில் தாயகத்திலே நடைபெற்றது. பொதுச் செயலாளர் பொருளாளர் செந்திலதிபன், முதன்மை செயலாளர் durai vaiko, துணை பொதுச் செயலாளர்கள் Mallai Sathya, A.K. Mani, Aduthurai Murugan, Thimu Rajendran, doctor Rohaiya மற்றும் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம்: நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் மறுமலர்ச்சி திமுக திருச்சிராப்பள்ளி தொகுதியிலே போட்டியிடுகிறது. இத்தேர்தலில் மறுமலர்ச்சி திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தேர்வு குறித்து கழக ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் கலந்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியில் மறுமலர்ச்சி திமுக சார்பில் கழக முதன்மை செயலாளர் durai vaiko அவர்களை கழக வேட்பாளராக போட்டியிடச் செய்வதென்று ஆட்சி மன்ற குழு கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டது. எங்களுக்கு ஏற்கனவே பம்பரம் சின்னம் இழந்ததே அது தவறான கணக்கு. மத்திய தேர்தல் கமிஷன் கணக்கு போடுவதிலே அவர்கள் 6% 5.99% இருந்தது 6ன்னு தான் ஆக்கியிருக்கணும். 50க்கு கீழே இருந்தால் ஃப்ராக்ஷனில் இந்த பக்கம் சேர்க்கலாம், 50க்கு மேலேனா ஃப்ராக்ஷனில் மேலே தான் சேர்க்கணும். ஆனால் எங்களுக்கு அப்படி தான் எங்களுக்கு அங்கீகாரம் இழந்தோம், சின்னத்தை இழந்தோம். இப்போ அது சம்பந்தமாக தேர்தல் கமிஷனுக்கு டெல்லியிலே போய் முயற்சி பண்ணி மீண்டும் ஒரு நம்முடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆதாரங்களோடு, ஏனென்றால் கணக்கு வழக்கு, இன்கம் டேக்ஸு, ஆடிட் அக்கௌண்ட்டு எல்லாம் 100% கிளியராக வச்சிருக்கிறோம் மறுமலர்ச்சி திமுகவில். அது மாதிரி இந்த தடவையும் அதை கேட்டிருக்கிறோம். பம்பர சின்னம் கிடைத்தால் மகிழ்ச்சி. அப்படி கிடைக்காவிட்டால் பொது சின்னங்கள் என்று தேர்தல் கமிஷனாலே வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலிலே இருந்து வேட்பு மனுவிலே குறித்து கொடுக்க வேண்டும். இந்த புது சின்னத்தை எப்படி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும்? உதயசூரியன்லாம் பழக்கமான சின்னம் என்று கருத்து சொல்லப்பட்டது. அதனால் தான் போன தடவை அவர்கள் ரொம்ப வற்புறுத்தினோடனே சரின்னு உதயசூரியனிலே போட்டி போட்டாச்சு. ஆனால் இப்படி போட்டி போடுவது சட்ட ரீதியாக தவறாக வந்துவிடும். அதற்கு ஏதாவது யாராவது வழக்கு போட்டால் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதோடு நம்முடைய தனித்தன்மையையும் பாதுகாத்துக் கொள்வதோடு அப்படி ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுத்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். ஆகவே தேர்தல் சின்னம் என்பது மறுமலர்ச்சி திமுகவுக்கு இன்னும் முடிவாகவில்லை. அது பம்பரம் சின்னத்தையே திரும்ப அவங்க கொடுத்தால் மிக்க மகிழ்ச்சி. அப்படி வாய்ப்பு இல்லாவிட்டால் இருக்கிற பட்டியலிலே இருந்து நாங்கள் அதில் 3 தொகுதியை 3 சின்னம் தேர்ந்தெடுக்கலாம். அதே சின்னத்தை மற்றவங்க கேட்டால் லாட் போட்டு எடுத்துருவாங்க. இதுதான் தேர்தல் முறை. அப்படி ஒரு சின்னத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து மக்களிடம் கொண்டு செல்வோம். கழகத்தோழர்கள் மிகுந்த வீராவேசத்தோடு 93 இருந்த மாதிரி இருக்கிறாங்க, உணர்ச்சி மயமாக இருக்கிறாங்க. நாங்கள் தோழமை கட்சி ஆகிய திமுக எங்களுக்கு முழுக்க முழுக்க பக்கபலமாக இருக்கிறது. எங்கள் வேட்பாளரை ஜெயிக்க வைப்பதற்கும் திமுக பாடுபடும் அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் திருச்சிராப்பள்ளியிலே வெற்றி பெற முடியும் என்று சொல்லுகிறோம். அது திமுகவினுடைய கோட்டை திருச்சிராப்பள்ளி. நாங்களும் மற்ற எல்லா தொகுதிகளிலும் திமுக போட்டியிடுகிற தொகுதிகள், தோழமை கட்சிகள் போட்டியிடுகிற தொகுதிகள் எல்லா இடங்களிலும் மறுமலர்ச்சி திமுக தோழர்கள் அந்தந்த தொகுதிகளிலே அவர்கள் மெய்வருத்தம் வாராது, கொஞ்சம் சோறுக்கு இடம் கொடுக்காது பணியாற்றுவார்கள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக நடத்துவதற்கு எங்களுடைய தலைமை நிர்வாகிகள் மிக சிறப்பாக முயற்சி செய்து இந்த கூட்டத்தை ஆட்சி மன்ற குழு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து அதில் முடிவு மேற்கொள்ளப்பட்டது. ஒருவர் கூட ஒரு மாற்று கருத்தை சொல்லவில்லை. யார் வேணாலும் பேசலாம்னு சொல்லியாச்சு, ஆனால் ஒருவர் கூட சொல்லவில்லை. அதற்கு மாறாக ஓங்கி குரல் கொடுத்து கொண்டே இருந்தார்கள் அவர்களெல்லாம், வைகோ தான், துரை வைகோ தான் வேட்பாளர் என்று. ஆக வந்து ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு வந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள் அவ்வளவு பேருமே வைகோ தான், துரை வைகோ தான் வேட்பாளர் என்று நிர்வாக குழு உறுப்பினர்களே எல்லோரும் சொல்ல ஆரம்பித்து, இது ஆட்சி மன்ற குழு அதுக்கு உட்பட்டது தானே, அந்த மாதிரி முடிவு மேற்கொள்ளப்பட்டது. மறுமலர்ச்சி திமுக கழகம் இதிலிருந்து கடுமையாக நாங்கள் பணியாற்ற வேண்டும். எனக்கு பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்களுடைய ஆதரவு எனக்கு வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ புதிய சின்னம் வந்து கிடைக்கும் பட்சத்துல குறுகிய காலம் தான் இருக்கு தேர்தலுக்கு. மக்களிடம் அது வந்து எளிமையாக அந்த சின்னத்தை வந்து கொண்டு
அதெல்லாம் ஒன்றுங்க, 3 நாள் தான் இருக்குது. கிராமத்தில் உள்ள விவசாயி படிக்காதவன் அவன் 5 சின்னத்தில் ஓட்டு போடுறான். ஒரு கிராமத்து விவசாயி ஊராட்சி மன்ற உறுப்பினருக்கு, ஒன்றிய குழு உறுப்பினருக்கு, கவுன்சிலருக்கு 5 சின்னத்தில் ஓட்டு போடுறான். 3 நாளைக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஒரு ஓட்டு கூட தப்பான ஓட்டு கிடையாது. படிக்க தெரியாத பாமர மக்கள் கூட சின்னத்தை உடனே உள்வாங்கி கொண்டு தேர்தலிலே போட்டி போடுகிற அந்த சின்னங்களுக்கு ஆதரவு தருகிறார்கள். ஆகவே அது ஒரு பிரச்சனையா இல்லை. இதற்கு முன்பு நாங்கள் முதல் முதல்ல பம்பரம் வாங்கினப்பையும் அப்பையும் கூட ஒரு வாரம் 10 நாள் தான் இருந்தது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. அதனால் எங்களுக்கு ஒன்றும் பாதகம் வராது.
பிரச்சாரங்கள் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம்?
ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணியாச்சே.
பம்பரம் சின்னம் வந்து மதிமுகவுக்கு ஒதுக்குவதற்கு 2 வாரத்துல முடிவெடுங்கன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை சொல்லியிருந்தாங்க. ஏன் இந்த காலதாமதம்? அதுல ஏதாவது ஒரு பின்னணி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பின்னணி இருக்குன்னு நான் நினைக்கல. நாங்கள் போய் அங்கே போய் 2 லாயர்ஸும் போய் அங்கே முரளியும் செந்தில் செல்வனும் 2 லாயர்ஸு எலெக்ஷன் கமிஷன்லேயே போய் அது கீழே உள்ள அதிகாரிகளை எல்லாம் பார்த்து அவ்வளவு ரெக்கார்ட்ஸ் நாங்கள் வச்சுருக்கிறோம். எல்லாத்தையும் கொண்டு ஒப்படைச்சிட்டு வந்திருக்கு. ரொம்ப பார்ப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது சாதகமான பதிலும் வரலாம், அதற்கு மாறாகவும் வரலாம். அப்படி வந்தாலும் அதையும் நாங்கள் எதிர்கொள்வோம். இன்றைக்கி எல்லாம் ஒற்றுமையாக ஒரே குரல் ஒலிக்கிறது. மறுமலர்ச்சி திமுகவிலே ஒரு சின்ன பிசிறு கூட இல்லை, ஒரு கருத்து வேறுபாடுங்கிறதுக்கான அடையாளமே இல்லைங்கிற அளவுக்கு நாங்கள் ஒரு போர்க்களத்திலே கடுமையாக அடி வாங்கி கொண்டிருக்கிற பொழுது அந்த படை உறுதியாக நிற்கும். அது மாதிரி இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுக தோழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒரே குரலாக இன்றைக்கு வந்து இந்த நிர்வாக குழுவிலே ஒரு நாள் அழைப்பிலே வந்து கலந்து கொண்டு கருத்துக்களை சொன்னதிலே இருந்து இங்கே கட்சியிலே இராணுவ கட்டுப்பாடு இருக்கிறது என்பதை நீங்களே நேரடியாக பார்த்தீர்கள். இந்த இயக்கத்திற்கு தேர்தல் காலத்திலே பத்திரிகையாளர்களுடைய ஆதரவு மிக மிக முக்கியம். அதை நேற்று ராகுல் காந்தி அவர்கள் கூட அதை பற்றி மீடியாவை பற்றி ரொம்ப நேரம் பேசினார் திருச்சியில்.
பம்பர சின்னம் வேற யாருக்கும் மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பு ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
பாம்பே, மும்பையில் மற்ற கட்சிகள் கேட்க முடியாது. அது தனியாக தனி சின்னமாக ஒதுக்கி வச்சுட்டாங்கல்ல, மற்றவங்க யாரும் கேட்க முடியாது.
இப்போ எல்லா ஆவணங்களும் உங்களோட சைட்ல இருந்து எல்லாமே சரியா இருக்கும்போது ஏன் வந்து அது பம்பர சின்னம் வந்து கொடுக்கல?
அது ஏதோ தவறு நடந்திருக்கு. பம்பர சின்னத்தை யாரும் கிளைம் பண்ண முடியாது. அது வந்து ரிசர்வ்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதனால் மற்ற பொது சின்னங்கள் மாதிரி அதை சின்னத்தை கொண்டு போக முடியாது. கொடுத்தா எங்களுக்கு திரும்ப கொடுக்கலாம், இல்லை ரிசர்வ் சிம்பிளாகவே வச்சுருக்கலாம்.
20 ஆண்டுகளுக்கு பிறகு திருச்சியில வந்து மதிமுக போட்டியிடுது. அந்த 2004ல பம்பரம்ல போட்டியிட்டீங்க. இப்போ உங்களுடைய பலம் திருச்சியில என்னன்னு நினைக்கிறீங்க?
திமுகவின் பலம்தான் எங்கள் பலம்.
மதிமுகவுக்கு வந்து அங்க ஏதாவது ஒரு,
ஏங்க ஏன் குறுக்கு கேள்வியில் குதர்க்கமாக கேட்குறீங்க? திமுகவின் பலம்தான் எங்கள் பலம்னு சொல்லிட்டேனே, அதான வலுவாக இருக்குங்க. அவங்க எங்களுக்கு முழுக்க ஆதரவு கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு தான் அந்த பதில் சொன்னேன்.
மதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை எப்பொழுது வெளிவரும்? என்ன முக்கிய அம்சங்கள்லாம் இடம்பெற இருக்கு? அதுக்கான குழு ஏதாவது?
இன்னும் ஒரு சில நாட்களிலே தெரியும்.
அதாவது பரவலா ஒரு பேச்சு இருக்கு, வாரிசு அரசியலை எதிர்த்து நின்றவர் திரு வைகோ இன்னைக்கு அவரே தன்னுடைய மகனை வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிற.
கட்சி தேர்ந்தெடுத்திருக்கு. கட்சி ஒட்டுமொத்தமாக ஒரு ஆள் பாக்கி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அவரைத்தான் நிறுத்தணும்னு தேர்ந்தெடுத்திருக்கு.
உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடாம மதிமுக ஏன் தனி சின்னத்தை இந்த தடவை தேர்தலை எதிர்கொள்ளுது? காரணம்?
எங்கள் கட்சிக்குன்னு ஒரு சின்னம் முந்தி இருந்ததில்லை, அந்த சின்னத்தையே திரும்பவும் மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறோம்.
நீங்க ஒரு நீண்ட நெடிய ஒரு அனுபவசாலி அரசியல்ல. மகன் வந்து முதல் முறையா மக்களை சந்திக்க போறாரு. மகனுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை?
என்னை விட திறமையாக பேசுகிறார், ஆங்கிலத்திலும் சரி தமிழிலும் சரி என்னை விட திறமையாக பேசுகிறார். பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே பத்திரிகையாளர்களே திகைத்து போகிற அளவுக்கு ஆச்சரியப்பட்டு என்னிடம் வந்து, என்ன சார் அரசியலே இல்லைன்னு சொன்னாங்க, இவ்வளோ அருமையாக பதில் சொல்கிறாரு, என்ன பொருத்தமாக பதில் சொல்கிறாருன்னு சொல்லி அந்த அளவுக்கு இந்த 3 ஆண்டுகளிலே தன்னை பயிற்றுவித்துக் கொண்டார்.
தமிழகத்திற்கு வந்து மோடி வந்து அடிக்கடி வருகிறார். பாஜக ஒரு வலுவான கூட்டணியை இந்த நாடாளுமன்ற தேர்தல் அமைச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது ஒன்றும் கிடையாது. மோடி இன்னும் 7 தடவை வந்தாலும் சரி அவருக்கு தமிழ்நாடு இடம் கொடுக்காது. அவருக்கு கூட்டத்தை திரட்டி காமிச்சு அது வழியில் போகிறதையெல்லாம் டிவியில் போடுறதை திரும்ப திரும்ப போட்டா
மோடி
மேரா பாரத் மேரா பரிவார் இப்படி கத்திக்கிட்டே இருந்தார். டிவியில் வேற ஒன்றையுமே காட்டலை. மேரா பாரத் மேரா பரிவார், அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இது எங்கள் தேசம், பாரத தேசம், இந்தியா. மேரா பாரத் மேரா பரிவார்னா என் கூட இருக்கிறவனா கேங்ஸ்டர்ஸ், பரிவார், பரிவாரங்கள், கேங்ஸ்டர்ஸ். யார் யாரையெல்லாம் அந்த கட்சியில சேர்க்கிறாங்க? அங்கங்க பிக் பாக்கெட்டு, அங்கங்க மது போதை, இப்படி பிரச்சனைகள்ல வர்றவனை தான் கட்சியில சேர்க்கிறாங்க அவங்க. அதனால எந்த காரணத்தை முன்னிட்டும் மோடியினுடைய முயற்சிகள் தமிழ்நாட்டிலே வெற்றி பெறாது.
பாஜக பார்த்தீங்கன்னா பாஜக இருக்கக்கூடிய ஒரு சிலர்கள் அதிகப்படியான வழக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே வந்து போஸ்டிங் வழங்கப்பட்டு வருது அப்படின்ற ஒரு கருத்து போயிட்டு இருக்கு நிர்வாகம்.
அவங்க எப்படி போடுறாங்கன்னு அந்த கண்ட எதுக்காக போடுறாங்க, யாருக்கு போடுறாங்கன்னு அது அவங்க ஆள் பிடிக்கிற வேலையில் இருக்கிறாங்க. கட்சி அப்படியெல்லாம் வளர்த்துற முடியாது. ஒவ்வொரு கட்சியும் கஷ்டப்பட்டு இப்போ நாங்கள் 30 வருஷமாச்சு நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு.
பாஜக வந்துட்ட பிறகு வந்து திமுக மொத்தமாக ஒட்டு மொத்தமாக வந்து திமுக இருக்கிற அத்தனை பேரும் ஒழிப்போம் அப்படின்ற ஒரு இது போயிட்டு இருக்கு நிர்வாகம்.
பிஜேபியை வளரவிடக்கூடாதுங்கிறதுல திராவிட இயக்கங்கள் உறுதியாக இருக்குது. அதில் திமுக தான் முன்னணியில் இருக்கிறது. மறுமலர்ச்சி திமுக அதற்கு பக்கபலமாக இருக்கிறது.
சார், மதிமுகவோட தனித்தன்மையை மீட்க தனிச்சின்னம்னு சொல்லியிருக்கீங்க. போன தேர்தல், போன பாராளுமன்றத்தை பொறுத்தவரை தனித்தன்மையை இருந்ததா நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் நான் நினைக்கல. இப்படி குதர்க்கமாக கேட்பேங்கிறதுக்காக அப்படி சொன்னேன் நான்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.